அர்ச்சனை பண்றோம், என்னுடைய நட்சத்திரம் இது, இதுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்கன்னு சாமி கிட்ட அந்த நட்சத்திரத்தை தான் சொல்றோமே ஒழிய கரணம், நம்மளுடைய ராசி, இந்த ராசி நட்சத்திரங்கிறது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். புரியுதுங்களா? இந்த லக்னத்துக்கு எனக்கு நான் ஒரு அபிஷேகம் கொடுங்க, எனக்கு ஒரு பிரேயர் கொடுங்க நம்ம சொல்றதுல. அப்போ ஒருவர் நட்சத்திரத்தையும் பலப்படுத்தினா அதனுடைய கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது அது அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு வல் நல்ல வைப்ரேஷனும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூலாதாரங்களும் இன்னும் கனெக்ட் ஆகும். இப்ப பஞ்சபூத சக்திகள்னு சொல்றோம். அப்ப நம்ம பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புலயே இருக்கு இல்லையா? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நம்ம உடம்புல இருக்க அத்தனையும் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போகும்போது கனெக்ட் ஆயிடும். இப்ப நம்ம ஒரு சொந்தக்காரங்களை பாக்குறோம், அது திடீர்னு எங்கேயோ ஒரு ரொம்ப ஒரு வெளி மாநிலத்துக்கு போறோம், அங்க ஒரு சொந்தக்காரங்களை பார்த்தா நீங்க எவ்வளவு உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உடனே அங்க இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஈஸியா தெரிவாங்க, ஈஸியா நம்ம அந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்க்கலாம். அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்த விஷயங்கள் அனைத்தும். ஓகேவா? சரி, நம்ம இன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான ஒரு அபூர்வ கோயில்களை நம்ம பார்க்க போறோம். இந்த கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க கண்டிப்பா போயிட்டு வரணும். அந்த ஒரு முறையாவது போயிட்டு வரும்போதுதான் பன்னிரெண்டு மாசத்துக்கும் அந்த அதனுடைய பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஓகேங்களா? பார்த்துடலாமா? நிறைய பேர் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் இதுவரைக்கும் சொல்லப்படாத சப்த கண்ணீர்கள்னா யாரு, அவங்க எங்கிருந்து உருவாக்கப்பட்டார்கள், அவர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோயில்கள் எடுத்துக்கோங்க, எந்த கோயிலும் கருப்பராயர் சப்த சப்த கண்ணீர்கள் இல்லாத ஒரு ஆலயமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் வழிகாட்டிகள், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் தனக்குள்ள உள்ளடக்கக்கூடிய ஒரு கன்னிமார்கள், தேவதைகள்னு சொல்லுவாங்க. அவர்கள் நினைத்தாதான் ஒரு வீட்டுல நல்ல காரியம் நடக்கும், சந்தோஷம் இருக்கும், திருமண யோகம் கிடைக்கும், நம்மளுக்கு குழந்தை பாகம், பூர்வ புண்ணியஸ்தானம் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் வந்து குலம் தலைக்க வருபவர்கள், நம்மளுடைய குலம் தலைக்க வருபவர்கள். அதனாலதான் எல்லா ஆலயத்திலையும் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா சப்த கன்னியர்கள் இல்லாத ஆலயம் கிடையவே கிடையாது. அப்ப அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியும் போதுதான் இப்ப ஒரு குழந்தை படிக்கல அப்படின்னா நம்ம எந்த கண்ணீரை வழிபடணும், புரியுதுங்களா? இப்ப நம்ம டோட்டலா சப்த கண்ணீர்னு சொல்றோம். அப்ப எந்த கண்ணீரை வழிபடணும், அவங்க எங்கிருந்து உருவானாங்க, அப்ப அந்த பார்ட் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் இந்த தேவதையை வழிபட்டா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கதை வடிவத்திலும் சொல்லுவேன். ஓகேங்களா? கண்டிப்பா இதை நீங்க உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் என்றால் பத்தாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம். இந்த மகத்துக்கு அதிபதி யாருன்னா கேது பகவான். இப்போ நம்மளோட இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா ஒன்பது ஒன்பது ஒன்பதா பிரிச்சிருக்காங்க. அப்போ மூவொன்பது இருபத்தி ஏழு. அப்போ இந்த ஒன்பது முடிஞ்ச அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கக்கூடியது பத்தாவது நட்சத்திரம். அப்ப பத்துங்கிறது வந்து ஒரு கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க, பத்தாம் இடம் அப்படிங்கிறது. அப்ப இந்த மக நட்சத்திரம் என்ன அப்படின்னா ஒரு விசேஷமான ஒரு நட்சத்திரம். முதன்மையான முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டாவது ஒன்பதுக்கு முடிஞ்சு ரெண்டாவது டைமுக்கு வராங்க. அப்ப இந்த பத்துங்கிறது நல்ல கர்மாவை அனுபவிக்க கூடியது. நம்ம கர்மான்னு என்னென்ன கெட்ட விஷயங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு கிடையாது. அப்போ இந்த மக நட்சத்திரத்துல யாரெல்லாம் ஒரு பெண் பிள்ளை பிறந்தான்னு வச்சுக்கோங்க, அவ அப்படியே ராஜபோக வாழ்க்கையை வாழலாம். அடுத்தது ஆண் பிறந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த விஷயத்தை எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணுமே வெளிய, அடுத்தது சூப்பரா வாழ்க்கையை கொண்டு போயிடுவாங்க. அப்ப இந்த மகம் வந்து கேதுவோடைய நட்சத்திரம், ஞானக்காரகன். மக நட்சத்திரம் யாரெல்லாம் பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ், ஒரு நாலேஜ் இல்லாம அவங்க மூன்று மொழியாவது அவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ஒரு தொழில அவங்க சிறப்பானவங்களா இருப்பாங்க. படிப்பில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ஆதிக்கம் பெற்றவங்க இவங்க. மகாலிங்கேஸ்வரர் கோயில். மகாலிங்கேஸ்வரர், மகா அப்படின்னா என்னதுங்க? மகா கணபதி, மகாலிங்க. மகா என்றால் உயர்வுன்னு அர்த்தம். மகா என்றால் உயர்வு, முதன்மை அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப இந்த மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போகும்போது நல்ல ஞானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்தது பதினோராவது நட்சத்திரம் பூரம். இப்போ ஏன் ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு, இப்ப நான் ஒண்ணு ரெண்டு மூணு வரிசைப்படுத்தியிருக்கேன் இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? இந்தந்த நட்சத்திரம் இந்தந்த வரிசையில தான் இருக்குன்னு வகுத்து கொடுத்துருக்கோம். இப்ப வந்து அஸ்வினி சொல்லிட்டு நம்ம உடனே பூரத்துக்கு வர மாட்டோம் இல்லையா? அப்போ வரிசைப்படி இருக்குன்னா அதுக்கும் ஒரு காரணங்கள் உண்டு. பூர நட்சத்திரத்துல பிறந்தா அம்பாளுடைய அனுகிரகம், அம்பாளுடைய அனுகிரகம், பொன் பொருள் ஆபரணம் எல்லாமே பூர நட்சத்திரம் தான். அப்ப இந்த பூரம் என்பது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு நட்சத்திரம். அப்ப இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, நம்ம பரணிக்கு சொன்ன மாதிரிதான் பூரத்துக்கு அவ்வளவு அற்புதம். தங்கத்து மேல ஆசைப்படுவாங்க, ஒரு ஒரு அழகு பார்ப்பாங்க, ஒரு நம்மளும் அழகுபடுத்தி மற்றவர்களையும் அழகு பார்ப்பாங்க. வீட்டுல எந்த பொருள் எப்படி இருக்கணுமோ அது அழகா, ஒரு தூசி ஒரு துரும்பு எந்த ஒரு ஒரு அசிங்கமாவே இருக்காது, அவ்வளவு அழகா வச்சுக்குவாங்க. அவங்க கிட்ட கலை நயம் உண்டு. புரியுதுங்களா? அப்ப இந்த கலை நயத்துக்குடைய ஒரு நட்சத்திரம் எது அப்படின்னா பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரக்காரர்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து பாருங்க, அவங்க எவ்வளவு பத்திரமா எவ்வளவு அழகா வச்சு அதை கடைசி வரைக்கும் அழியாம பாத்துக்குவாங்க. ஓகே, அப்போ அது பதினொன்னு. பதினொன்னு என்னது? லாபஸ்தானம். இப்போ அவங்க கிட்ட வந்து ஒரு நூறு ரூபாய் கொடுத்து எனக்கு ஏதாவது ஒரு வருமானத்துக்கு ஏற்படுத்தி கொடுன்னா அவங்க வந்து நூத்தி பத்து ரூபாவா அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
அப்போ அவங்க இந்த லாபத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள். ஆனா அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு லக்னம் சரியில்லாம, ஒரு தசாபுத்தி சரியில்லாம டவுன் ஆகுறாங்க அப்படின்னா, நீங்க நான் சொல்றபடி நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுடைய விஷயங்கள் நான் சொல்றபடியே இருக்கும். ஓகே, பூரம் ஸ்ரீஹரி ஸ்ரீ ஹரி தீர்த்தேஸ்வரர், ஸ்ரீ ஹரி தீர்த்தேஸ்வரர் கோயில். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டை பட்டுக்கோட்டை இருக்கு இல்லையா, அது போகிற வழியில திருவரங்குளம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர்ல இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்றேன், சும்மா பாட்டுக்கு நான் சொல்லிட்டு போலாம். ஆனா நீங்க தேடிட்டு இருப்பீங்க அப்படின்னா ஈஸியான ஒரு முறையில ஊரையும் நான் சொல்றேன், அதையும் நீங்க பார்த்துக்கிட்டு நீங்க கோயிலுக்கு போறது ரொம்ப ந-, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். அதுலயும் இன்னைக்கு விசுவாவசு அப்படிங்கக்கூடிய முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் சித்திரை மாதம் போயிட்டு இருக்கு. அப்போ முப்பத்தி ஒன்பது அப்படின்னா பதினொன்னு இல்லை, முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு, பன்னிரெண்டு கூட்டினா மூணு. இந்த மூணாவது என்ன அப்படின்னா கம்யூனிகேஷன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ இந்த ம-, போன வருஷம் வந்து குரோதி வருடங்கள் இருந்தது, இந்த வருஷம் சில நன்மைகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எழுதிக்கிட்டீங்களா? பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம். இந்த உத்திரம் அப்படிங்கிறது யாருடைய நட்சத்திரம்? உத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம். இந்த நான் சொன்ன பாத்தீங்களா, கார்த்திகை உத்திரம் உத்திராடம். அப்ப இந்த சூரியன் ஆதிக்க பெற்ற கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு பலம், உத்திர நட்சத்திரத்துக்கு ஒரு பலம், உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒரு பலம். அப்போ இந்த உத்திர நட்சத்திரம் வந்து பன்னிரெண்டாம் அதிபதி. நிறைய விரைய செலவு கொஞ்சம் உண்டு பண்ணு. எப்படின்னா நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன், ஏன்னா இந்த பன்னிரெண்டுக்குன்னு ஒரு பாவம் இருக்கு இல்லையா, அப்ப நான் விரைய பண்ணிருக்கேன், நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன், எனக்கு தொழில் சரியா நடக்கல, வேலையாட்கள் இவங்களுக்கு அமையவே மாட்டாங்க, நான் வேலை செஞ்சா அமைய மாட்டாங்க, நான் போய் ஒரு இடத்துல வேலை செஞ்சா எனக்கு நல்ல ஊதியம் கிடைக்கலன்னு கொஞ்சம் புலம்பல்கள் உண்டு. அப்ப இந்த உத்திர நட்சத்திரம் என்ன பண்ணா இவங்க சரியாவாங்க அப்படின்னா, தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் கண்டிப்பா அவங்க செய்யணும். எப்பவுமே சூரியனோட ஆதிக்கம் பெற்றவங்க சூரிய நமஸ்காரம் செய்யறது ரொம்ப நல்லது. அப்ப இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு மாங்கல்யேஸ்வரர், நிறைய ஈஸ்வரன் கோயில் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. மாங்கல்யேஸ்வரர். அப்போ இது என்ன அர்த்தம் அப்படின்னா, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், தீர்க்க ஆயுசா இருக்கணும், மார்க்கண்டேயன் மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு தான் நீங்க போயிட்டு வரணும். புரியுதுங்களா? உடல் பலம் பெறும், நம்ம வலிமை பெறும். நான் ஆதிக்கம் இருந்தா அது மத்தவங்க எனக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், வீட்லயும் நல்ல மதிப்பு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது அற்புத பலன். நான் வந்து சும்மாலாம் சொல்லலை, இதெல்லாம் நாங்க பார்த்து இந்த கோயிலுக்கெல்லாம் ஒருத்தர் அனுப்பிச்சு அவங்களுடைய அவங்களுடைய ஃபீட்பேக்லாம் நாங்க கேட்டிருக்கோம். புரியுதுங்களா? அதனால நீங்க தைரியமா நீங்க போகலாம். என்னை நம்பி நீங்க இவ்வளவு தூரங்கள்லாம் போயிட்டு வரலாம். ஓகேவா? சரி, நீங்க எல்லாம் கமெண்ட் பண்றீங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் லைக் கொடுக்குறீங்களா? ஒரு சின்ன விருப்பம் கொடுக்கறது ரொம்ப, ஒரு சின்ன சாப்பாடு ஹோட்டல் போனாவே நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு கேட்பீங்க இல்லையா? அப்ப நீங்க இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்றோம். கண்டிப்பா இங்க பாருங்க, உங்க போன்ல இப்படி இப்படி பண்ணுங்க, டபுள் டாப் பண்ணுங்க, லைக் வரும். அதுதான் எங்களுக்கு ஒரு எவிடன்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.